ஸ்ரீ அகத்தீசா, நந்தீஸ்வரா, திருமல தேவா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, அருணகிரிநாதா, இந்த பாவி ஒரு பார்வை பார்வா. இதுதான் அடுத்து காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஞானிகளை வணங்கணும். ஏன்னா என்ன நோக்குன்னு கேட்பார். நான் உன் ஆசி பெறணும், அதுக்கு உரிய அறிவு தரணும். அதான் காலையில் வந்துச்சு ஒரு பத்து நிமிஷம் ஓம் அகத்தீசான்னு சொன்னால் போதும். அடுத்தது மாதம் ஒரு அன்னதானம் செய்யணும் ஒரு ஆளுக்கு. ஏன்னா ஒரு ஆளுக்கு செய்யணும், செஞ்சு பாரு அவனுக்கு விடுவானா? அது உன் செஞ்ச பாவம் விடுமானே, விடாத உடனே அந்த லோபித்தனம் அவனை மடைக்கும். அந்த லோபித்தனத்தை விடுறதுக்கே அன்னதானம் செய்யணும். அப்போ காலையில் எழுந்திரிச்சு நாம சொல்லணும், மாதம் ஒருத்தருக்கு அன்னதானம் செய்யணும். இது ஆன்மீகம். ஏன் இவ்வளோ லெகுவாக இருக்குது ஆன்மீகம்னா? இதே ஆன்மீகம். எதே பெரிய இது மொட்டை அடிக்கணுமா? தேவையில்லை. அது ஆன்மீகம் என்பதே உயிர் கொலை செய்யாதே, புலர் ஊனாதே. காலையில் ஓம் ஓம் அகத்தி சாயணுமா, ஓம் திருமல தேவாயனம், ஓம் அகதி முருகான்னு சொல்கிறான். இது ஆன்மீகம்.